பேய் பிசாசு உண்மையாவே இருக்கா? மனுஷன் இறந்து போயிட்டா அவங்க ஆவியா வருவாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையா? காசுக்காக இப்படி கூட செய்வாங்களா? அப்புறம் இதெல்லாம் பூரா உருட்டுகள், கட்டுக்கதைகள் தான் சொன்னா நம்ப முடியுதா? சும்மா பேய ஓட்டுறேன் நாயை ஓட்டுறேன்னு கதை சொல்லிட்டு இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தானவர்களே, இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, பேய் பிசாசு உண்மையாவே இருக்குதா, அதை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது, இந்த ஷைத்தான் ஜின்கள்லாம் சொல்றாங்களே அவங்களாம் யாரு, இதை பத்தி இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அன்பிற்குரித்தானவர்களே, முதல்ல நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், ஒருத்தவங்க இறந்து போயிட்டா அவங்க ஆவியா வருவாங்க, பேயா வருவாங்க, பிசாசா வருவாங்க அப்படின்னு சொல்றத. ஏன் மத்தவங்க உடம்புல ஏறிக்கிட்டு தனக்கு நிறைவேறாத ஆசையெல்லாம் அந்த உடம்ப வச்சு அடைஞ்சிப்பாங்கன்னு சொல்றதை கேட்டிருக்கோம். ஆனா இது பார்த்தா வேடிக்கையா தான் இருக்கு. எனக்கு என்னமோ உயிரோடு இருக்கும்போது கூட நம்ம ஆசையை நிறைவேற்றிக்க முடியாது, பேய் ஆயிட்டா ரொம்ப ஈஸி தானே அப்படின்னு தோணுது. என்ன ப்ரோ, ஏன்னா எந்த கஷ்டமும் இல்லைல்ல, ஈஸியா செஞ்சுட்டு போயிடலாம்ல. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. இருந்தாலும் என்ன செய்ய, இப்போ உடனே நிறைய பேர் கேட்பீங்க, என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டீங்க, நைட்டு 12 மணி ஆகுனா ஜன்னல் தானா திறக்குது, தானா மூடுது, சட்டி பாத்திரம்லாம் உருளுது. ஏன் நீங்க தர்காலெல்லாம் பார்த்தது இல்லையா, சில பேர்லாம் கட்டி போட்டு வச்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் ஆக்ரோஷமா இருப்பாங்க, என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஓகே தான், பட் ஆனா இதுக்கான முழு விளக்கம் என்னங்கிறது நம்ம தெரியாம பேசக்கூடாது. முதல்ல இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருத்தவங்க இறந்து போயிட்டா அதோட அவங்க உலக வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இந்த உலகத்துக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, அவங்களுடைய உயிர் அல்லாஹ்வுடைய கைக்கு கொண்டு போயிடும், திரும்பி நாளைக்கு மறுமை நாளதான் அவங்களுக்கு அந்த உயிரை கொடுக்கப்படும் சொல்லிட்டு குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவாவே இருக்கு. அப்படிங்கும் பொழுது ஒருத்தவங்களுடைய உயிர் திரும்பி இந்த உலகத்துல இருக்குங்கிறது சாத்தியமற்ற உள்ள ஒண்ணு. அவங்க ஆவியா வர்றதோ, பேயா வருதோ, இல்ல பிசாசா வருதோ, இப்படி எத்தனை பேரெல்லாம் இருக்கோ, எந்த பேர்லயும் அவங்களால வர முடியாது, வர வைக்கவும் முடியாது. இருந்தாலும் நாம பார்த்திருக்கோம், கேள்வியும் பட்டிருக்கோம். சில இயற்கைக்கு அப்பாற்பட்ட மனுஷனுடைய தன்மைக்கு மாற்றமான சில விஷயங்கள் மனுஷங்கள்ட்ட ஏற்படும். அதெல்லாம் என்னன்னா ஷைத்தான் ஜின்களுடைய வேலை தான். ஆமாங்க, இந்த ஷைத்தானும் ஜின்னும் தான் இத மாதிரி வேலையெல்லாம் பாக்குறது. ஏன் நம்ம எல்லாருக்கும் ஷைத்தானை பத்தி தெரியும், அல்லாவால விரட்டடிக்கப்பட்ட ஒரு மலக்கு, அப்படி அவனும் ஒரு மலக்கு தான். ஏன் ஆனா அல்லாஹ்க்கு மாறு செஞ்சனால அல்லாஹ் அவன் விரட்டி அடிக்கப்பட்டுட்டான். அதே மாதிரி ஜின்கள் அப்படிங்கிறவங்களும் மனுஷங்க மாதிரி தான். எப்படி மனுஷங்கள்ல நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்களோ அதே மாதிரி தான் ஜின்கள்லயும் நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க. ஆனா கூடுதல் ஸ்பெஷல் என்னன்னா, ஜின்களுக்கு மனுஷங்களால ஜின்களை பார்க்க முடியாது, ஆனா ஜின்களால மனுஷங்களை பார்க்க முடியும். இது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, ஜின்களால எந்த மனுஷனுடைய ரூபத்துல வேணா உருவெடுக்க முடியும். மனுஷங்க மட்டும் இல்ல, விலங்குகளுடைய உருவத்துல கூட உருவத்துல வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு அல்லாஹ் சக்தியை இந்த ஷைத்தானுக்கும் ஜின்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஒரே ஒரு வித்தியாசம் தான், மனுஷங்கிறவன் மண்ணால படைக்கப்பட்டவன், ஜின்கிறவங்க நெருப்பால படைக்கப்பட்டவங்க. அப்ப நம்ம பாக்குற அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட மனுஷனுடைய தன்மைக்கு மாற்றமா நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த ஷைத்தானும் ஜின்னும் பண்ற வேலைங்க தான். ஏன்னா மனுஷனுடைய உடம்புல ஜின்னு ஈஸியாவே உள்ள புகுந்து என்ன செய்ய முடியும்னா மாற்றங்களை கொடுக்க முடியும். அதே மாதிரி ஜின்னு நினைச்சா நம்மள மாதிரியே அதே உருவத்துல வந்து மக்களை ஏமாத்தவும் முடியும். இப்படி நிறைய நடந்த சம்பவங்கள் எத்தனையோ இருக்கு. ஏன் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க கூட சொல்லியிருக்காங்க, ஷைத்தான் மனுஷனுடைய ரூபத்துல வருவான், வந்து என்ன செய்வான் அப்படின்னா மக்கள் இருக்கிற இடத்துல வந்து மனுஷனுடைய ரூபத்துல வந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட போடுவான், மக்களும் அதை நம்பிட்டு விலகி போயிடுவாங்க. அப்புறம் அவங்களே யோசிப்பாங்க யார் நம்ம கிட்ட வந்து சொன்னது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு குழப்பத்தை ஒரு பொய்யான விஷயத்த இந்த ஷைத்தான் மனுஷனோட ரூபத்துல பரப்புவான்னு சொல்லி இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க சொல்லி காட்டுவாங்க. அப்போ ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களால அவங்களுடைய ஆவியோ அவங்களுடைய உயிரோ மத்தவங்க உடம்புலயே போற முடியாது. அவங்களால எந்த ஒரு அவங்க இந்த உலகத்துல இருக்க மாட்டாங்க. முதல்ல அவங்களோட உயிரை அல்லாட்ட ஒப்படைக்கப்பட்டுரும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் அத்தனைக்கும் காரணம் இந்த ஷைத்தான் ஜின்னுடைய வேலைங்க தான். எப்படி மனுஷங்கள நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்களா இல்லையா, நல்லவனால யாருக்கும் பிரச்சனை இல்லை, ஆனா கெட்டவனால எத்தனையோ பிரச்சனை. அதே மாதிரி தான் கெட்ட ஜின்கள் செய்யக்கூடிய அந்த சேட்டைகள் தான், அந்த விளையாட்டுகள் தான் நமக்கு இந்த தீங்குகளா ஏற்படுது. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த பேயை ஓட்டுறேன், தெருல போற நாயை ஓட்டுறேன்னு உங்கள்ட்ட காசை புடுங்க பார்ப்பாங்க. பி கேர்ஃபுல்லா இருந்துக்கங்க. சரி, அப்படி இந்த நான் ஷைத்தான் ஜின்னை விட்டு எப்படி நான் பாதுகாப்பு பெறது, இதை விட்டு நான் எப்படி நான் தப்பிச்சுக்கிறது அப்படின்னாக்கா இதுக்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பதிவிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்களுடைய சொந்தங்களுக்கு அனுப்பி வச்சுட்டு மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.